ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம்ண்டா நீங்கள் ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணிட்டு போங்க, பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இதில் என்னென்னா, இது ஒரு single phase வயரிங் தான். இதில் சுவிட்சு அப்புறமா சாக்கெட் அவுட்லெட் இருக்குது. இதில் சாக்கெட் அவுட்லெட் உண்டும் மற்றது 3 கேன் சுவிட்சும் இருக்குது. இந்த 3 கேன் சுவிட்சுக்கு லைட்டு வந்து எப்படி வருதுன்னா டிம்மாக வருது. ஸோ டிம்மாக வருது. மற்றது வந்து அந்த எங்களோட சாக்கெட் அவுட்லெட் ப்ளக்கை பார்த்தீங்கன்னா ப்ளக்குக்கு வந்து நியூட்ரல்லையும் பவர் வருது, அங்கே லைன் 1லேயும் பவர் வருது. ஸோ அதைத்தான் நாங்கள் இப்போ செக் பண்ணுறதுக்காக கலட்டினோம். அதை காட்டி பார்க்கும்போது தான் இப்போ தெரியுது, அதை கொடுத்தது லைனே இப்போ சரியான மாதிரி கொடுக்க இல்லை. இந்த லைனை இப்போ ஃபுல்லாக இதை கலட்டி இப்போ அந்த 3 கேன் சுவிட்சையும் செக் பண்ணி பார்க்க போகிறோம், என்ன மாதிரி லைன் கொடுத்துருக்குன்ட்டு. சரியா ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், வாட்ச் பண்ணி பாருங்கள். இது போல் பல வீடியோக்கள் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணி கொண்டே இருப்பேன். electrical எலக்ட்ரானிக்கல் சம்மந்தமாக ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி. அப்போ இந்த 3 கேன் சுவிட்சை இப்போ கலட்டி ரிமூவ் பண்ணுறோம். கலட்டி இருக்க பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு சொல்லலாம். சரி, நீங்கள் பாருங்க, பார்த்து கொண்டே இருங்க. இது வந்து இங்கே ஸ்ரீலங்காவில், இது இந்த ஸ்ரீலங்காவில் சுவிட்சுகள் இப்படி தான் இருக்கும். அதில் போட்டிருக்க சாக்கெட் அவுட்லெட் வந்து 6 ampere, 6 ஆம்பியரும் இல்லை, அது 5 ஆம்பியர் சாக்கெட் அவுட்லெட் தான். அது வந்து இப்போ இலங்கையில் வந்து அது விற்பனைக்கு இல்லை. அது இதால் கவர்மெண்டால் அது பேன் பண்ணப்பட்டிருக்குது. ஸோ அந்த இது வந்து இப்போ போடுறது இல்லை, குறைவு ஆட்கள். அது பழைய காலத்துல வந்தது. இப்போ இந்த 2020க்கு அதுக்கு முன்னே இது நின்றுட்டுது அந்த இதில். இப்போ இனி எல்லாம் இப்போ எங்களுக்கு இங்கே ஸ்ரீலங்காவுக்குள்ள இருக்க ஃபுல்லாகவே 15 ஆம்பியரும் மற்றது 13 ஆம்பியரும் தான் இருக்குது. அது வந்து 13 ஆம்பியர் சொக்கெட் அவுட்லெட்டும் அது இது ப்ளக்கும், அதே போல் 15 ஆம்பியர் சொக்கெட் அவுட்லெட்டும் தான் இருக்குது. அது கூடுதலாக ஃப்ரிட்ஜுக்கு மற்ற இந்த ஏசிஎல் லைனுகளுக்கு அடிக்கிறாங்க. இது வந்து ஸ்ரீலங்காவில் 1.5 mm வயர் தான் இது. இது வந்து நாங்கள் இப்போ எங்களோட கோட் படி சொல்கிறோண்டா 1.133ன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் பழகிட்டுது. அதனால் அந்த மில்லிமீட்டர் தெரியாத கோட் தான் ஃபுல்லாக தெரியும். பாருங்க, இதில் கொடுத்துருக்க லைனே புள்ளையாக இருக்குது. இந்த இடப்பக்கம் இப்போ நான் செக் பண்ணி காட்டுறது பாருங்க. இதில் கை வைக்கிற அது வந்து பேஸ் லைன், சரியா? பேஸ் லைனுண்டா கரண்ட் லைன். அங்கே பாருங்க, அதில் நியூட்ரலாக கொடுத்துருக்காங்க. அது அப்படியே கொடுக்கக்கூடாது, சரியா? இதை கலட்டி பார்ப்போம். இதை பாருங்க, இது வந்து லைன் 1, அதாவது வந்து லைன், அதாவது கரண்ட் வார லைனை வந்து நியூட்ரலுக்கு கொடுத்துருக்காங்க. நியூட்ரலுக்கு கரண்டுக்கு போகிற லைனில் வந்து நியூட்ரலாக கொடுத்துருக்காங்க. அப்படி மாறி கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து சப்ளையை வந்து இந்த திருக்காங்கு சுவிட்சுக்கு எடுத்துருக்காங்க. அப்படியே கொடுத்தா இந்த நாங்கள் போடுற ஹீட்டரோ சரி வேறு எதுவும் சாதனங்களோ சரி ப்ராப்பராக கரண்ட் போகாது, லூஸ் கனெக்ஷன் ஆகும். பிறகு அதோட எது உண்டாலும் சீக்கிரமாகவே அந்த இது ரிப்பேர் ஆயிரும். ரிப்பேர் ஆகி இல்லாட்டி எதுவும் கரண்ட் சரியான மாதிரி போகாட்டி எங்களோட சாதனங்களை எரிச்சிடும். மற்றது neutral ஃபுல்லாக லூஸாக இருந்தாலும் ஆரம்பத்தில் பார்த்தது போல் நியூட்ரலில் வந்து கரண்ட் வருது. அப்படி இருக்கைக்குள்ள அந்த neutral எங்களோட டிஸ்ட்ரிபியூஷன் போர்ட்டில் வந்து neutral வந்து எங்கேயோ ஒரு இதுக்கு வர neutral வந்து சரியான மாதிரி டைட் இல்லாமல் இருக்கும், லூஸ் த்ரெட் லூஸோட இருக்கும். அதையும் பார்த்து நான் சரி பண்ணிட்டேன். இதை முடிச்சுட்டு அதை சரி பண்ண தான் போகிறேன். ஆனால் இப்போ இதுக்கு ரெண்டுக்கும் கரண்ட் வருது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இப்போ சரியான முறையில் எங்களோட லைனுக்கு, அந்த கரண்ட் லைனுக்கு இப்போ ப்ளக்கில் கொடுத்தது போல் நான் இப்போ சரியாக கொடுக்குறேன். அந்த நியூட்ரலை neutral லைனோட கொடுத்தா சரி. இவ்வளோ தான் அதில் மாற வேண்டிய வேலை. ஆனால் இதில் ஆல்ரெடி அவங்க பழைய இதில் கொடுத்துருக்காங்க, பழசு மாற்றி கொடுத்துருக்காங்க, லைன் மாற்றி கொடுத்துருக்காங்க.
இப்போ பாருங்கள், அதில் neutral லைனில் தான் இப்போ நான் neutral இதில் வயராக கொடுக்குறேன். இதில் இப்போ எங்களுக்கு இந்த கூடுதலாக வந்து இந்த 6 ஆம்பியருக்கு மேலே உள்ள வந்து 5 5 3 வயர்னு சொல்கிறது, 2.242 mm வயர் போடுறது. ஆனால் இதுக்கு அந்த வயர் போட இல்லை, மோட்டர் வயர் போட இல்லை. மோட்டர் வயர்னா 7067ன்னு சொல்லுவாங்க. 2.5 mm வயர் தான் போடுறது ப்ளக்கு. இங்கே அது போட இல்லை. இங்கே சும்மா சாதாரணமாக 1.5 mm வயர் தான் இதில் போட்டிருக்காங்க. அதாவது லைட் சப்ளைக்கு மட்டும். இது ஒரு பழைய இது வீடுகிட்ட இது. இவ்வளோ விஷயத்தையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதுனாலும் பிரச்சனை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னுடைய வீடியோவில் எதுவும் பிரச்சனை இருந்தால் நான் அதை சரி பண்ணிக்கொள்கிறேன். மற்ற ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவிட்சையும் பாருங்கள், அப்படி ஃபுல்லாக இதாகிட்டுது, கலண்டு போயிட்டுது. ஸோ அதனால் இதுக்கு வந்து இப்போது அதையும் ஃபுல்லாக சரி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.